வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. ஆவடியில் கோடைக்கால தற்காப்பு கலை பயிற்சி முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. அம்பத்தூர் அடுத்த ஆவடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆவடி சேப்பா அகாடமி சார்பில் இருபதாவது கோடைக்கால தற்காப்பு கலை கராத்தே சிலம்பம் பயிற்சி முகாம் நிறைவு விழா master doctor Raja, master doctor Sangeetha ஆகியோர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் உடற்பயிற்சி, யோகா, கட்டா, குமுத்தே, சிலம்ப வரிசை உள்ளிட்ட தற்காப்பு கலையின் பயிற்சிகள் நடத்தப்பட்டது. பின்னர் முகாமின் நிறைவு நாளன்று சிறப்பு அழைப்பாளராக ஆவடி காவல்துறை இணை ஆணையர் ஐமான் ஜமால் கலந்து கொண்டு கோடைக்கால தற்காப்பு கலை பயிற்சி முகாமில் பயிற்சி பெற்ற சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கராத்தேவின் அடுத்த நிலை பட்டங்களை பெல்ட் வழங்கி வாழ்த்தினார்.
நிறைய குழந்தைங்க மாவட்ட அளவுல, மாநிலம், தேசிய, இன்டர்நேஷனல் போயிருக்காங்க. நம்ம பசங்க நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் கோட்டால சீட் வாங்கியிருக்காங்க. இல்ல பசங்க வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிருக்கீங்க, ஆனா எப்படா கிளம்பணும்னு இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த விஷயம்.
இவ்விழாவிற்கு புலவர் எம் நடராஜன், சிலம்ப ஆசான் செல்வராஜ் மற்றும் சக மாஸ்டர்கள் பிரகாஷ், கார்த்திக், ஃபைசல், சரவணன், ஆசில், யுவனேஷ் உள்ளிட்டோர் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
எல்லாருக்குமே வந்து டிஷர்ட் ப்ரமோட் பண்ற டிஷர்ட் கொடுக்குறோம். அதுவும் வாங்கிக்கலாம் குழந்தைங்க. இன்னைக்கு மாஸ்டர் சொன்ன மாதிரி பத்து இருபது நாள் கேம்ப் கஷ்டப்பட்டு மாஸ்டரும் இல்ல, கூட்டு போறதுக்கு வழிகாட்ட யாரும் இல்லை. இன்னைக்கு அப்படி கிடையாது. மாஸ்டர் கையில வாங்குவாங்க. உங்க முன்னிலை.
P J Netra, J Kavya, Hemanth, Brown.
Yeah.